ஆயுதம் ஏந்தி ஒன்றும் செய்ய முடியல. விசாரணை என்று சொல்லி அப்பாவை நித்திரப்பாயில இருந்து கூட்டிட்டு போனவர். இப்ப மட்டும் அப்பாவை பார்க்கவே முடியல.
சிறை கைதிகளை விடுவிக்கணும் மற்றும் காணாமல் ஆக்கப்படுவரை கண்டுபிடிக்கணும். எங்கன போட்ட வருஷ கணக்கா தொடர்ந்து கொண்டு தான் இருக்கு.
அக்காவோ என்னக்கா? ஆ, சொல்லுங்க சொல்லுங்க. நான் புது போனது இல்லையா, அதுதான் நம்பர் இல்லை. அக்கான நம்பர் சட்டம் இல்லாம போகும். ஆ, விஷயத்தை சொல்லுங்க. நான் வேற அந்த தலையை திருப்பி திருப்பி கொண்டு திரிவாளே அந்த பிள்ளைக்கோ எந்த அளவில் மாற்றமா இருக்கிறாங்களோ. இப்ப மாப்பிள்ளை பார்க்குறோன்னு சொல்லுறிய. சரி சரி, உங்களை மாலுக்கு நான் இருக்கிறேன். ஆ, உங்களை மாலுக்கு நான் இருக்கிறேன். ஒன்று ஜோதியாயர். ஓ ஓ, நான் நான் பின்னேற வேண்டாம், உங்களோட விட்ட வந்துடுவேன். வாரம் வாரம். சரி சரி, ஓ, நான் நம்பர் சொல்லுறேன். சரி சரி, வெங்கடே. சரியா, சரி சரி.
ஏன் கூவன்றீங்க? நடந்து பாருங்க.
அதுக்கு அடிக்காது, வாங்க வாங்க. அதுக்கு அடிக்காது, வாங்க. அதுக்கு அடிக்காது, வாங்க. இருங்க இருங்க, அப்படி இருங்க.
அம்பி, அக்கா இல்லை.
அக்கா உள்ளுக்கு நிக்கிறான், நீங்க சொல்லுங்க.
அம்பி, நானும் கொஞ்சம் அக்கான குடும்பம் கொண்டு போவார இடமில்லை.
ஏ நேரம் சரி வரே.
கல்வெட்டுறது கொஞ்சம் கஷ்டம்தான். நூற்றுக்கு எண்பது வீதம் பொருட்டுற கட்டத்தான். ஆனால்
என்ன ஆனா ஏ நேரம் பெருசா எதிர்பார்த்து
அவ எதிர்பார்க்கறது ரொம்ப பெருசா இருக்கணும். உங்களோட அப்பா அம்மா சுற்றி சுற்றி உறவுகள் எல்லாத்தையுமே எதிர்பார்க்கணும்.
நிறைய எதிர்பார்க்கறது தப்பு இல்லை. ஆனா எங்கண்ட வாழ்க்கையில என்ன நடந்த எதிர்பார்க்கலாம் தம்பி. யுத்தம் முடிஞ்சு எத்தனை வருடம்? அதான் எங்க அம்மா அப்பா அங்கே என்னன்னு தெரியா. அதால என்னையும் அக்காவையும் சொந்தக்காரங்க நடுத்தரில் விட்டுட்டு போட்டேன். இப்படி இருக்கும்போது நான் தான் என் அக்காவுக்கு நல்லா.
அம்பு நீ ஒன்றும் ஜோதிப்பாரு, உங்களோட நிலைமை தெரிஞ்சுதான் நான் அக்காட கொடுப்ப எல்லா இடம் கொடுத்துருக்குறேன். கிட்டத்தட்ட எல்லாம் சரி வரும்.
ஓ, உங்களை நம்பித்தான் இருக்கிறேன். உண்மையை சொல்லி குறிப்பை கொடுங்க. அவ போராளி குடும்பம்.
நீ ஜோதிப்பாரு, நான் பார்க்குறேன். என்ன நம்பித்தானே நீ வந்து ஒப்படைச்சிட்ட, நான் பார்த்துக்கொள்வேன். அப்ப நான் மிரட்டு
இருங்கோ இருங்கோ இருங்க, முடிஞ்சிட்டு போ.
அம்பு, நான் சொன்னாலும் கோவிக்கிறார். நான் முட்டாகாம ஒரு இடத்தையும் கை நனைக்கவே எந்த சர்டிஃபிகேட்ல இல்லை. இருந்தாலும்
என்ன இருந்தாலும் சொல்லுங்க.
இந்த பிறகு காலத்துல இப்ப எதுவும் பார்த்துட்டாரு.
என்ன புறவுதாரம் எனக்கு ஒண்ணு முலாங்கு
அதுதான்டா தம்பி, இந்த கையெல்லாம் முறை கடுக்குது, ஏதாவது இருக்கு
உங்க பாப்பா
என்ன?
சுக்குட்டி எதுவும் இருக்க மாட்டாய். வெளியே எதுவும் இந்த மனைவி
அட தம்பி, நான் போய் வாரதுல கொஞ்சம் செலவாகுது. அதுதான் நான் கேட்ட நிலாடு இருந்தா தாவன்.
முச்சாக எப்படி தார் முச்சாக்கி நான் அதுக்கேற்ற மாதிரி தரேன்.
மற்ற செலவுகள் தெரியும் தானே. வெற்றிலை செலவுண்டா எனக்கு ஒரு பக்கம் சந்தைக்கு போறண்டாலும் வெற்றிலை, வேலைக்கு போறண்டாலும் வெற்றிலை.
எரியடா மாங்காயில மண்டையில எப்படி
வெற்றிலை இல்லாம நான் வெளிக்கிட மாட்டேன்.
இதை வச்சிருவார்.
பின்னேரம் அதை விட பின்னேரம் என்றா நீ சொல்ல என்ன நினைக்கிற தெரியாது. பின்னேரம் ஆறு மணி என்றால் எனக்கு கொஞ்சம் இந்த பக்கத்து அளவுக்கு குளத்தடி பக்கம் போக வேண்டி வரும். அந்த செலவும் இல்லை எனக்கு கிடாக்கு.
அது சரி, பொருத்தம் பார்க்கிறவங்க பொருந்தாத உறுப்புக்கு காசு வாங்குறத போல நீங்களும் வாங்குறீர்கள் போல.
அப்ப சரி தம்பி, நான் பெறட்டேன்.
சரி சரி, இந்தாங்க.
சொன்னாங்க உனக்கு அதுதான் கணக்கு, அதுதான் சொல்வேன். நான் இருக்கேன், நீ ஒன்றும் ஜோதிக்காது. அவ பாருண்ணா. ஓ சரி. அக்காட்ட வாரன்னு சொன்னேன் நான். அப்படியே போய் போவாங்க. பாட்டுகளை அக்காவை நினைச்சா அக்கா அடிக்கிறான் எனக்கு. ஹலோ, நான் இப்பதான் உங்களை நினைச்சேன். உங்களை நினைக்க நீங்களே எடுக்கிறீங்க.
இப்படியே வாரேன், நீங்க ரெடி ஆயிடுங்க. வா. சரி சரி, நான் வாரேன். வந்துட்டேன் கிட்ட கிட்டே.
நேரம் ஒன்பது மணி. அக்கா அக்கா
ஓமாம் வாரேன் வாரேன், இப்பதான் பூச முடிச்சேன்.
அக்கா அக்கா விடு. உப்புளை பூசி நான் பாக்குறது நான் பழம் பண்ணைங்க.
அது நல்லதானே, சாமி கும்பிட்டா விபூதி பூச வேணும்.
விபூதி பூசினா சரி, நீ சாமியார் மந்திரிச்சு மந்திரிச்சு அடிச்சல.
ஐயோ, இவனை வச்சு கொண்டு நான் படுற பாடு.
அக்கா நீ குடிச்சிட்டியோ?
ஓம், நான் முடிச்சிட்டேன். அது சரி, யார் வந்தது வீட்டை?
அது என் ஃப்ரெண்ட் படி எனக்கா இப்பதான் கதைச்சிட்டு போறேன்.
நம்புற மாதிரி எதுவும் பொய் சொல்லு. ஏதோ குறிப்பு படம் எல்லாம் கேட்டேன். தம்பி உண்மையா சொல்லு.
என்னக்கா உனக்கு கல்யாணம் வந்தது?
உனக்கு எத்தனை சொல்றது, எனக்கு ஒண்ணும் வேண்டாம்.
அக்கா எல்லாம் ஒரு கணக்கு மட்டும்தான், அதாவது நடக்க வேண்டியதுன்னு நன்றா நடக்கும்.
அது சரி, எங்களுக்கு யார் இருக்கிறது?
அக்கா எங்களுக்கு யாரு? உனக்கு ஒரு கல்யாணம் தான், எங்களுக்கு ஒரு பெரிய சொந்தம் ரூபா. சரி நீ போய் சாம, எனக்கு எழுத கிடக்கு.
படிக்கும் போதுதான் எழுதலான்னு பார்த்தா படிப்பு முடிய ஒரு இந்த வேலையை விடுறா இல்லையே.
அக்கா படிக்கும் போது எங்கன வரலாறு யோசிக்க தோணும், இப்பதான் தோணும். எழுத எழுத்துக்கள் மூலம்தான் வாசிப்பவர் மனதின் ஆயுதமாய் குத்தும்.
ஏதோ செய், எங்கட சனங்கள் ஒன்றும் செய்ய முடியல, ஆயுதம் ஏந்தி ஒன்றும் செய்ய முடியல. இனிவார சனங்கள் என்ன செய்ய போதோ தெரியல.
அக்கா எங்கண்ட தலைமுறையும் ஒப்பையோ நிமிரத்தான் போதும். அப்ப தெரியும் ஒவ்வொரு தமிழ் மக்கள் வலிகளுக்கும் வேதனைகளுக்கும் பதில் சொல்ற காலம் வரும்.
ம், வரும் வரும். நாங்கள் பூர்வீக குடிகள் வந்தவ வந்தவ காட்டி படைக்கும்.
இந்த வந்தவர்களுக்கு ஒரு நாள் இருக்கு. அதுவும் உண்மைதான். எத்தனை தமிழ் மக்கள் கண்ணீருடனும் வலிகளுடனும் காயங்களுடனும் எங்களை போல் படுக்களை சுமந்தவன் இன்னும் வாழ்ந்தோம்.
சரி, நீ எழுது, நான் சமைக்கிறேன்.
ஓ தம்பி,
ஓ சொல்லுங்க சொல்லுங்க ப்ரோ.
அக்காவுக்கு இப்பதான் நல்ல சம்மந்தம் உண்டு. இந்த கையால வாஜி வாங்கின அர்த்தம் என்னமோ குடிச்சது பெரிய புளியங்கப்பு. இல்ல இப்ப இப்ப எல்லாம் சரி வரும். வார விழாம சம்மந்த கலப்பு வார மாதம் கல்யாணம் அங்கால வார பத்தாயிரம் மாதம் நீ தாழ்மாம.
முதல் ஒழுங்கா கதையை சொல்லுங்க, எனக்கு ஒண்ணு புலங்கு.
அம்பு அக்காவுக்கு ஒரு குடும்பத்தை முழு விஷயமும் சொல்லிட்டேன். அவருக்கும் நல்ல சம்மதம். மாப்பிள்ளை பெரிய உத்தியோகம். ஆனா மாப்பிள்ளை கேட்கிறார், அக்காவா எங்கேஜ்மெண்ட் எடுக்கணுமா?
ஏன்
தம்பி, இப்ப உனக்கு விளங்குண்டானே, அவ பொண்ணும் மாப்பிள்ளையும் சேர்ந்து கடைச்சா அவைக்கு ஒரு நல்ல ஒரு உறவு ஒன்று நடக்கும்.
அது சரி, இன்றைய முடிய மாசு பார்த்தாண்டா அக்கா சரியான
நானும் இதைத்தான் அவட்ட கேட்டேனா, கேள்வி சுகண்டானா.
என்ன கேள்வி?
அவங்கள அக்காவை பற்றி ஒரு சுய விவரம் தான் இன்டர்வியூ. அக்கா பாஸ், நீ பயப்படாத.
அது சரி, என்னவோ நல்ல சம்பந்தமாண்டா அவர் எனக்கு அத்தான் இல்லையோ நீங்க என்னோட செத்தியல்.
சரி சரி, எல்லாம் சரி வரும். மாப்பிள்ளைகிட்ட உங்களோட முகவரி கொடுத்து அனுப்பி இருக்கிறேன். நீங்கள் எல்லாம் பருவா கரைச்சி கொள்ளுங்க.
சரி சரி, நான் பார்த்து கொள்றேன்.
தம்பி, மாப்பிள்ளை வாழறது உன்னை பார்க்க இல்லை, உங்க அக்காவை பார்க்க. நீ வலிக்கிறாத. சரியே?
நான் எல்லாம் பார்த்து கொள்றேன்.
சரி சரி, அப்படியே எல்லா அலுவலும் முடிய என்ற மஞ்சள் பையை நிறைச்சி விட்டாண்டா என்ன மனசு நிறைஞ்சிரும்.
ஓமோ எல்லாம் பார்த்து செய்யலாம்.
சரி, நான் அப்ப வைக்கட்டேன்.
ஓ
சரி சரி, ஒரு அலுவல் முடிஞ்சிடு. இப்படியே இது சரி வந்துச்சுண்டா இந்த பாதி கடன் நான் முடிச்சு போடுவேன். அக்காட்ட போனா அக்காவோட கொஞ்சம் இருந்து கடைச்சிட்டும் பெறலாம். வட்ட நிற்கிறாரோ தெரியல. ரெண்டு வருது. அக்கா அக்காவை நினைச்சா அக்கா நான் கடுப்பா. அக்காவுக்கும் எனக்கும் வேற சொந்தம் இருக்கு போல. ஹலோ, ஓ அக்கா, உங்களை நினைச்சாலே நீங்கள் எடுக்கிறீர்கள். உங்களோட கதைக்கு எனக்கு மனசுக்கு குளிர். சரி சரி, நான் ஒருக்கா உங்களையும் பக்கமா தான் வருவோம் என்று ஜோதிச்சேன். நீங்கள் ரெடி ஆயிடுங்க, நான் வாழ. சரியே, பிள்ளை நிற்கிறாளோ? ஆ சரி, நீங்க வாழ வாழ. சரி சரி, வெங்கட்டு சரியா, சரி சரி.
ஐயோ மாப்பிள்ள வேற போட்டு இந்த அக்காவை சொன்னாலும் வீட்டை கூட்டி போறான். எவ்வளோ டஸ்ட் ஆகுறாரு அக்கா. உனக்கு எத்தனை சொல்ற ஒழுங்கா வீட்டை கூட்டி போறாங்க.
ஏன் நல்லா இருக்க நீ போய் கூட்டுற?
என்ன வேற இங்க வேற எவ்வளோ மண்ணா கிடக்கும்.
போய் செய்ய வேண்டிய வேலையை செய்ய.
என்ன வேலை?
ஏதோ எழுத போறேன், அதை செய். வேலை இல்லாட்டி வந்து வெங்காயத்தை ஒரு சமைக்க.
வெங்காயமா எனக்கு அழுகதான் வரும்.
முதல்ல குடிச்சு அடுப்பு வைக்க தெரியாது.
வீட்டுக்காரர், வீட்டுக்காரர்,
நாங்கள் இதுக்குள்ள வாங்குறேல.
அக்கா யாரோ கூப்பிட போய் பாரு. அக்கா நீ போய் பார்.
வீட்டுக்காரர் ஐயோ அக்கா அக்கா
படிச்சவ படிச்சவதான், அக்காவுக்கு எந்த ஜோடிதான், அக்காவுக்கும் பிடிக்குது.
முறுக்கு
புரோக்கருக்கு கொடுக்க வேண்டிய கொடுத்தா தான் வேற நடக்கும்.
பிடிக்கிறது பிடி பிடி பிடிக்கிற மெதட் பிள்ளை நீ.
அக்கா நீங்க வீரன். அக்கா வெளியாக நான் கூச்சம் உனக்கு தெரியும் தான், நீங்க இருந்து வேலை. அக்கா வேற குடிக்கிறது மட்டும் கொண்டு வா. இல்ல இல்ல நீ இரு, நான் போய் எடுத்துக்கொண்டு வரேன்.
தம்பிக்கு கடும் அவசரம். நான் ஏன் வந்தேன்?
அக்கா வேற கேட்கிற மட்டும் பதில் சொல்லு.
ஏன் உங்களோட அம்மா அப்பா எல்லாம் எங்க? ஏன் உங்களோட அப்பாவுக்கு சுந்தரலிங்கம் தானே பேர்? நான் வந்த முகவரி சரிதானே?
பிரதீப் மாமா, அதுல ஒரு செயின் ஒன்று விழுந்திருக்கு அங்க.
அவர் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
உங்களோட வீட்டுல மொத்தம் எத்தனை பேர்?
நாங்களும் கூட்டு குடும்பம் குடும்பமா தான் வாழ்ந்தாங்க. அம்மா, அப்பா, எனக்கு மேல ரெண்டு அண்ணாக்கள், மற்றது ஒரு அண்ணா, மற்றது நான், இவர் தம்பி, சித்தப்பா, சித்தி, மாமா, மாமி, மச்சான் எல்லாரும் சேர்ந்து எண்பத்தி ஏழுல தொடங்கின இடப்பெயர்வுகளால் எங்களோட குடும்பம் சிதறுண்டு போச்சு.
ஏன் நீங்கள் இருந்த இடத்துல இப்படி பிரச்சனை நடந்தது?
ஓ, நாங்கள் இருந்த இடத்திலையும் இருந்ததுதான். எங்களோட இடத்துல இணையம் செய்து எங்களோட தமிழ் மக்களுக்கு நல்ல ஒரு விடிவு கிடைக்கணும் என்று போராடினாங்க. சுதந்திரத்துக்காக நின்றாங்க.
அப்ப நீங்கள் அவங்களும்
ஓ, நாங்களும் அவங்க என்னை நான் கூட சொல்ல பயப்பட தேவையில்லை. நான் அவங்க எல்லாம் போராடி தந்தவங்க.
தம்பி பரவாயில்ல.
நீ பேசாம இரு. எங்களோட உணர்வுகளை நாங்கள் அடக்கி பிரயோசனம் இல்லை. விசாரணை என்று சொல்லி அப்பாவை நித்திரப்பாயில இருந்து கூட்டிட்டு போனோம். இப்ப மட்டும் அப்பாவை பார்க்கவே முடியல. அப்பாவை தேடி போன அம்மாவையும் காணல. பிறகு நாங்கள் என்ன செய்யற?
அப்பா அம்மா இல்லாட்டிக்கங்க நீங்கள் போலீசில முறையிட்டு இருக்கலாம் தானே.
இங்க எங்க போய் சொன்னாலும் ஒன்றும் நடக்க போறதில்லை.
உங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனையும் இருக்கோ?
ஓம் இருக்கு. நாங்கள் யுத்தத்தால பாதிக்கப்பட்டதுன்னு சொல்லி எங்களை ஒதுக்கி பார்க்கிற தன்மை கூட இருக்கு.
நீங்கள் எதுவும் தீர்வுகள் கிடைக்கணும் என்று போராட இல்லையோ?
எங்கண்ண போட்டம் வருஷ கணக்கா தொடருது. சிறை கைதிகளை விடுவிக்கணும் என்றும் காணாமல் ஆக்கப்படுவரை கண்டுபிடிக்கணும். எங்கண்ண போட்டம் வருஷ கணக்கா தொடர்ந்து கொண்டு தான் இருக்கு.
இங்க பாரு எல்லாரையும் வந்து குந்தி கொண்டு இருக்கிறான். என்ன வேலை போய் வீடுல வேலைய பாருங்க. ஏன் வந்த நீங்க? நாடகம் பார்க்க பார்த்துட்டு போங்க. இண்டு புள்ள ஒரு புதினாவும் அறியல, அறிஞ்சாதான் வேலை ஓடும். இவளை ஒருக்கா கூப்பிட்டு பாப்போம். மீனக்குட்டியா, மீனக்குட்டியா, இவளையும் காணேல. அடி மீனக்குட்டியா,
என்னக்கா என்னக்கா இந்த நேரத்துல?
ஏன் நான் வரக்கூடாதோ?
அது இல்லையாக்கா,
உளுந்தரைக்க வேணும், அதுதான் வந்தேன் நான்.
உளுந்தோ உளுந்து அரைச்சு கொண்டா இருந்தா, ஆனா இன்னும் முடிய
தண்ணி எடுக்காமல் வரையிலையோ?
அக்கா உரிய தண்ணி எடுத்துட்டா.
பக்கத்துல இருக்கிற நீங்க ஒருத்தருக்கு உதவியா இருக்க வேணும்.
என்னக்கா எப்படி சொல்லி படிக்கும்? போன் காய்க்க வாரது இஞ்ச, சாப்பிட வாரது இஞ்ச, நித்திரோட மிஞ்ச, இதை விட வேற என்ன உங்களுக்கு உதவி செய்யும்?
ஏன் இப்படி சொல்ற?
என்னக்கா
நீங்கள் இங்கே இருந்த நீங்கள்
அச்சா தம்பி புதர் வடிவான ஆளா இருக்கிற.
அது என்ன ஃப்ரெண்ட் படிக்கணக்கா?
உனக்கு எத்தனை சொல்றது, பொம்பளை பிள்ளை இருக்கிற விட படியங்களை கூப்பிடாதேன்னு.
அக்கா நாங்க உண்மையா இருந்தா சரி, பாக்குற சனத்துக்காக எங்களை மாத்திக்கொள்ள தேவை.
தம்பி என்ன வாங்குவாங்க?
அவன் உளுந்தரைக்க போறான்.
அக்கா உள்ள கரைக்க சொல்லு.
அப்ப நீங்கள் வீட்டோட கடையும் வச்சிருந்த நீங்கள்.
நாங்கள் உதவிதான் செய்கிறோம். இடம்பெயர்ந்து வந்த காலத்துல அக்கா தான் முதல்ல அடைக்கலம் தந்தவ. அந்த அன்பு இப்ப மட்டும் தொடரும்.
அதுவும் சரிதானே. அந்த நேரத்துல சில சிங்கள ஜனங்களும் தமிழ் ஜனங்களுக்கு நிறைய உதவி செஞ்சது. இந்த அக்கா உங்களுக்கு நிறைய உதவியா இருந்திருப்பா.
யாரா இருந்தாலும் கடைசி நேரத்துல நாலு பேர் என்றாலும் சம்பாதிச்சு வச்சுக்கத்தான். சரி நீங்கள் இருங்க.
உங்களுக்கு வேற எதுவும் பிரச்சனையும் இல்லை தானே? உங்களுக்கு
இல்ல கத்தியா இருக்காத்தா?
சரி, அப்ப நான் பாரு எல்லா தர நான் எனக்கு தந்த வேலையின்படி எல்லா தரவுகளையும் நான் எடுத்து முடிஞ்சது. இனி அங்கால வீட்டை எடுத்து எடுத்தா சரி. முதலும் ஒரு வீட்டை எடுத்து போட்டு தான் வந்தேன் நான். அவ உங்களை உங்களை மாதிரி தன்னையா விட்டு விட்டுட்டான். நல்ல ஆள நியாயத்தை கடி வேண்டியிருப்பேன். நான் பாரு.
அப்போ நீங்கள் அவர் இல்லையோ?
யாரவர்?
தம்பி என்ன கதைக்கிற?
அக்கா, இவரை நான் உனக்கு வந்து மாப்பிள்ளை நினைச்சு போட்டேன்.
நான் உங்களோட ஜிஎஸ் அனுப்பியடா இங்க வந்தேன் நான்.
நான் அவர் தகவல் எடுக்க வேண்டும் சொன்னதாலதான் நான் தகவல் சொன்னான்.
ஏன் இப்ப கல்யாணங்கள் எல்லாம் இன்டர்வியூ வச்சோம் நடக்குது. பொம்பளைய பற்றி மாப்பிள்ளைங்க எல்லாத்தையும் கேட்டு போட்டு பொம்பளைய பிடிக்கலண்டா என்ன செய்யற? இப்ப எல்லாம் காலம் எல்லாம் கெட்டு போட்டு டிக்டாக்ல லவ் பண்றாங்க, பேஸ்புக்ல லவ் பண்றாங்க, வாட்ஸ்அப்ல லவ் பண்றாங்க, இந்த இன்ஸ்டாகிராம் அதுல லவ் பண்றாங்க. இப்ப ஒரு மாசத்துக்கு முதல் பார்த்தேன், அவள் ஒருத்தி வீட்டாளங்க நகை எடுத்து கொடுத்திருக்கிறாள், அவனுக்கு பைக் எடுக்க அவர் எங்க ஓடி திரியுது. இப்ப எல்லாம் காலம் கெட்டு போட்டு. அப்ப நான் பாரு
இனி வேற மாப்பிள்ளைய பார்க்க வேண்டியதான்.
தம்பி, இருந்தாலும் நான் ஒன்று கேட்கட்டுமோ?
ஓ சொல்லுங்க.
இருந்தாலும் வேலைக்கு வந்த இடத்த இப்படி கேட்கிறது சரியில்லை தான். குறைநிக்க மாட்டீங்களே?
இல்ல கையில சொல்லுங்க.
குறைநிக்க மாட்டீங்கள் தானே?
ஐயோ சொல்லுங்க, நான் உடனே மாட்டேன்.
உங்களுடைய அக்காவை எனக்கு பிடிச்சிருக்கு. புரோ இந்த சம்பந்தம் குழம்பினதும் கொஞ்சம்
அது கூடாது, நான் தான் நீங்கள் மாப்பிள்ளைன்ட்டு தப்பா நினைச்சு போட்டேன்.
அது ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த குறிப்புகள் ஒன்றும் தேவையில்லை. மனப்பொருத்தம் இருந்தாலே காணும் சேர்ந்து வாழ. எனக்கும் சொந்தக்காரர்கிட்ட தான் இருக்கணும். நீங்கள் ஓமண்டா நான் எங்களுடைய ஆக்களை கூட்டிக் கொண்டு வந்து கதைப்பேன்.
சரி நீங்கள் இருங்க, நான் அக்காட்ட கேட்டுட்டு வாங்க.
எதுக்கு ஒருக்கா நல்ல முடிவா சொல்றீங்களே.
ஓ இருங்க இருங்க.
இல்ல இல்ல கவி, நான் வந்து அம்பு பொம்மை
ஓ சொல்லுங்க.
மாப்பிள்ளை வந்திருக்கிறார்.
இனி எனக்கு மாப்பிள்ளை தேவை இல்லை, நீங்க எனக்கு புரோக்கரம் இல்லை.
என்ன சொல்லுவா
நான் அக்காவுக்கு நல்ல சம்பந்தம் பார்த்துட்டேன், நீங்க எனக்கு தேவை இல்லை.
பாட்டுல நான் நடையா நடந்து திரிந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. அவன் மாப்பிள்ளை பார்த்துட்டான். இல்ல கடவுள் என்ன கடனை தீர்க்குமென்று பார்த்தான், அதுவும் இல்லை. பாப்ப அக்கா விட்ட வழிதான் இனி எனக்கு.
நான்.
நாடகம் முடிஞ்ச எந்த காலமும் போகலாம்.